Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
ஹலோ மக்களே, இன்னைக்கு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் வராங்க. அதில் விக்ரம் தாங்க நமக்கு இன்னைக்கு ஹைலைட்டு. அவர் மதுரைக்காரன்னு சொல்கிறதுக்கே வேஸ்ட்னு நினைக்கிறேங்க. Because அவருக்கு எந்தவித ரோஷமும் இல்லை போல இருக்கு. அவங்க அப்பா அம்மா பற்றி அவ்வளோ தப்பாக பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க தங்கச்சியை கலாய்ச்சிருக்காங்க, இவரை கலாய்ச்சிருக்காங்க, இவரை காக்ரோச்சுன்னு சொல்லி பிராண்ட் பண்ணி வெளியே அனுப்புனாங்க, இவரை பற்றி நிறைய தப்பு தப்பாக வெளியே பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் போகிறப்ப ஒரு மோசமான ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்து வெளியே அனுப்பிச்சாங்க. இவ்வளவும் பண்ணுறவங்க கிட்ட போயிட்டு நான் அவங்ககிட்ட சாரி கேட்கணும்னு சொல்லிட்டு ஹக் பண்ணுறாருங்க. அது மட்டும் இல்லை, மாயா ஜெயிக்கிறது தான் கரெக்ட் அண்ட் டிசர்விங்னு வேற சொல்லிட்டு இருக்காரு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்க்குற பெரும்பாலும் எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் பிக் பாஸ்க்கு வந்து பாதி இமேஜை எடுத்துக்கிட்டாரு. ஆனால் போகிறப்போ மாயா பண்ணதுக்காக அவருக்கு ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகி நல்லா ஸ்கோர் பண்ணாரு. பட் இப்போ அகைன் வந்துட்டு இருக்கிற டோட்டல் இமேஜும் காலி பண்ணிக்கிறாரு அவரு. அப்புறம் பிக் பாஸ் எல்லா கண்டஸ்டன்ஸோட பிக்கையும் கொலாஜ் பண்ணி அங்கே வச்சிருந்தாங்க ஒரு ஃப்ரேம் போட்டு. அந்த ஃப்ரேமில் பிரதீப்போட பிக்கே இல்லைங்க. எங்கேயாச்சும் சின்னதாக போட்டிருப்பாங்களா நானும் தேடி தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. இந்த பாஸ்ட் 100 டேஸாக அவர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவரை வச்சு தான் ஷோ இப்போ வரைக்குமே ஓட்டிட்டு இருக்கீங்க. அண்ட் சோஷியல் மீடியாலையும் அவரை வச்சு தான் ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் அதனால தான் உங்களுக்கு டிஆர்பி ஏறிட்டு இருக்குது இன்னைக்கு வரைக்குமே. பிக் பாஸ் சீசன் 7க்கு யூஎஸ்பியே பிரதீப் தாங்க. இவங்களுக்கு சும்மா அந்த கண்டென்ட் வேணும்னா மட்டும் அவரை யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் ஃப்ரேமில் வந்து அவர் ஃபோட்டோவை போட மாட்டாங்க. சரி, அவர் ஃபோட்டோ தான் இல்லை அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ மாயாவை வச்சிருக்காங்க. அது என்ன க்ரைட்டீரியாவில் வச்சாங்கன்னு தெரியலங்க. ஓட் வைஸ்லாம் பார்த்தா அவங்க எங்கேயோ கீழே இருக்காங்க. கேம் வைஸும் பெருசாலாம் ஒன்றும் அவங்க பண்ணிடவே இல்லை. ஆனால் எல்லாருமே நீ சிறந்த கேமரு, செம டேலண்ட்டு, பிரெய்னி, அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓவராலாகவே பிக் பாஸ் ஃபெயில் இந்த சீசன். சரிங்க, எபிசோட்குள்ள போகலாம். மார்னிங் டாஸ்க்கே நீங்கள் வெளியே போயிட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வழக்கம் போல் அதே டாஸ்க்குங்க, திருப்பி திருப்பி நமக்கும் இவங்க சொன்னதே திருப்பி திருப்பி கேட்டு செம்ம போர் அடிச்சு போச்சு. மாயாக்கு ஏதோ படம்லாம் சைன் ஆகிட்டு இருக்காங்க ஏற்கனவே, அதை போய் பண்ண போறாங்களாம். அண்ட் லோகேஷ் கிட்ட கதை கொடுத்துட்டு வந்திருக்கேன், அதை கேட்க போறேன் அப்படின்னாங்க. தினேஷ் சொன்னது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு, புதுசாகவும் இருந்துச்சுங்க. நான் வந்த நோக்கமே வேற, நான் டைட்டில் ஜெயிக்கிறனோ இல்லையோ நேராக விட்றா வண்டியை பெங்களூருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவேன், லைஃப்பை பியூட்டிஃபுல்லாக ரீஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னார். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க கேட்கறதுக்கு. We wish him all the best. Archana அம்மா அப்பா கிட்ட போயிட்டு ரொம்ப கட்டி பிடிச்சி பேசிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே ரிப்பீட்டேட்டிவ் தான். இந்த டாஸ்க் அப்போ அக்ஷய் ஏதோ கோகோ மில்க் பற்றி சொல்லியிருப்பாங்க போல. அண்ட் வினுஷா எனக்கு ஒரு மாதுளம்பழம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு மேலே கம்ப்ளைண்ட் வச்சிருக்காங்க போல. அதுக்கு விஷ்ணு இதனால எனக்கு 2 ஓட் கம்மியா இருக்கும் இந்த கோகோ மில்க் விஷயத்துல அப்படின்னு சொல்றாரு. உடனே தினேஷ் அண்ட் மணி கேமரா பார்த்து உங்களுக்கு விஷ்ணு ரொம்ப பிடிச்சிருந்தா விஷ்ணுக்கு போடுற ஓட்டை எங்களுக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காமெடியா பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அப்புறம் வினுஷாவை பார்த்து அம்மா உனக்கு மாதுளம்பழம் தானே வேணும், உங்க வீட்டுக்கு டெய்லி ஒரு ஒரு கிலோ கூட அனுப்ப சொல்றேன் வெளியே போயிட்டு அப்படின்னு சொல்லி அவரும் கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்காருங்க. அப்படியே கேமரா அந்த பக்கம் திருப்பினா மாயா அண்ட் அனன்யா பேசிட்டு இருக்காங்க. அனன்யாவும் ஏறத்தாழ விக்ரம் மாதிரி தாங்க. அனன்யா, விக்ரம், vijay, அக்ஷயா இவங்க எல்லாம் ஒரே கேட்டகரிங்க. எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க உட்காந்துட்டு. அதுவும் இந்த ரீஎன்ட்ரிலாம் அப்பா ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. விஷ்ணு பத்தி கேவலமா பேசிட்டு இருக்காங்க மாயா. என்னன்னா அதே திருப்பி பழைய மேட்டருங்க. அவர் ரொமான்டிக் பார்ட்னர் அவரே நினைச்சுக்கிறாரு பூர்ணிமாக்கு, ஆனா பூர்ணிமாக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொன்னப்போ அனன்யாவும் ஏதோ கிராஸ் பண்றாங்க. உடனே மாயா திருப்பி அதே இது எடுத்து விடுறாங்க. என்னன்னா ஒரு பெரிய மன்மதன் ரோமியோ இவன், இவனுங்கெல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அனன்யா என்ன கேட்குறாங்கன்னா, இதெல்லாம் லவ் பண்ணி சுற்றிட்டு இருக்கிறதுக்கு இதெல்லாம் டேட்டிங் ஷோவா, இது பிக் பாஸ் அப்படின்றாங்க. விஷ்ணு கேமராவை பார்த்து ஏதோ பேசிட்டு இருக்காரு தனியாக. அப்புறமா தாங்க கூல் சுரேஷ் அண்ட் விக்ரம் என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்போ அவர் டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. என்னன்னா, ஒரு பாக்ஸில் பழைய கண்டஸ்டன்ஸ் இருப்பாங்க. பாக்ஸை கரெக்டாக ஓப்பன் பண்ணால் அவங்க வீட்டுக்குள்ளார வருவாங்க. அப்படி தப்பாக ஓப்பன் பண்ணிட்டா அவங்க அப்படியே வெளியே போயிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே விஷ்ணு அங்கே ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. அப்படியே போட்டு விடுங்க, அவங்களாம் வந்து என்ன பண்ண போறாங்கன்னு ஒன்று. செம தக் லைஃபாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. கூல் சுரேஷ் எப்பவுமே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பார். ஆனால் இன்னைக்கு ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருந்தார். கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாங்க. கொஞ்சம் ரொம்ப ஓவராக போன மாதிரி தெரிஞ்சிச்சு ஸ்டார்டிங்கில். ஆனால் போக போக ஓகேங்க. அப்புறமா நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன விஷயம் தான் நடக்குது. மாயா அண்ட் விக்ரம் கான்வர்சேஷன். நமக்கு என்ன தோணுச்சோ அதே தான் விஷ்ணுக்கும் தோணிருக்குங்க. என்னன்னா, கூல் சுரேஷ், விஷ்ணு, தினேஷ்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ விஷ்ணு என்ன சொல்றாருன்னா, கடுப்பேத்துறாங்க மயிலாடு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமை பார்த்து சொல்றாரு. நம்ம மைண்ட் வாய்ஸ் அப்படியே சொன்ன மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் அர்ச்சனா பத்தி காசிப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கூல் சுரேஷ் கேட்குறாரு, அர்ச்சனாலாம் டல்லா இருக்கு போலயே அப்படின்னு. அதுக்கு தினேஷ், இல்லை நேற்று ப்ரூட்டல் பண்ணி விட்டோம் தான் அப்படின்றாரு. அப்புறம் டாஸ்க் கிளிப் ஒன்று போட்டாங்க. அதில் வந்து கடைசியாக பிரதீப் சிரிச்சது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கூல் சுரேஷ் வழக்கம் போல ஒரு பர்ஃபார்மன்ஸை போட ஆரம்பிச்சிட்டாரு கேமராக்கு முன்னாடி. அப்புறம் தினேஷ் அண்ட் அர்ச்சனாக்கு ஒரு சின்ன கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்காங்க. தினேஷ் என்ன சொல்றாருன்னா, நான் சொல்றது நிறைய நல்லது தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நடுவில் பிராவோ வராரு. பிராவோவா யூரோப் வந்தாரு அப்படின்னு கேட்குறீங்களா? துபாயிலேருந்து பறந்து வந்திருக்காருங்க. அவரும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு. என்ன சொன்னீங்க தினேஷ் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படியும் அர்ச்சனா வந்து உங்ககிட்ட புலம்புவாங்க, அப்போ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரகடா பேசிட்டு போறாரு. அர்ச்சனா இதுதான் அவர்கிட்ட ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேர் சண்டை முடியாத போல இருக்குங்க. ரெண்டு நல்ல பிளேயர்ஸ் இப்படி சண்டை போட்டுக்கிறது நமக்கும் சுத்தமாக பிடிக்கல. 6 பேர் இருக்காங்க இல்லையா, ஸோ 5 பேர்ல 4 பேர் தான் ஃபைனல்ஸ்க்கு போக முடியும். அதனால ஒருத்தர் எலிமினேட் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி மிட் வீக் எவிக்ஷன் திருப்பி எடுத்துட்டு வராங்க. அதில் அவங்க வச்ச டாஸ்க் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, வித்தியாசமா டோரை திறக்கிற மாதிரி. vijay எலிமினேட் ஆகி வெளியே போறாருங்க. அவருக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைச்சிச்சுன்னு சொல்லணும். பட் அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை கம்ப்ளீட்டாக வேஸ்ட் பண்ணிட்டாரு. வெளியே என்ன சினாரியோ போயிட்டு இருக்கு, என்ன சுச்சுவேஷன் இருக்கு எல்லாமே அவருக்கு தெரியும். பட் அவர் எதையுமே அதை யூஸே பண்ணிக்கவே இல்லை. உள்ளார கேட்டால் அதுவே ஸ்ட்ராட்டஜின்னு. ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நீங்கள் பாப்புலராக இருந்தால் பரவாயில்ல, பட் இருந்த ஃபேம் எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃபேம் ஆகிட்டு ஜீரோவாக தான் இப்போ போயிருக்கீங்க. Because மாயா கூட சேர்ந்தப்ப இருந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக போயிடுச்சுங்க உங்கள் ஃபேன் பேஸ். பிராவோ விஷ்ணுவை பார்த்து கொஞ்ச நேரத்தில் உனக்கு கண்ணெலாம் கலங்கிடுச்சுல அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காரு. கூல் சுரேஷ், பிராவோ, தினேஷ், மணி அவங்கெல்லாம் வந்து அண்ணன்டா தம்பிங்கடான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு அந்த புள்ளி கேங் ஒன்று சேர்ந்துருச்சு இல்லையா, அதனால அந்த குஷியில் எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தன் ரொம்ப நல்லவன், செம கேமர், இன்னொருத்தன் மோசமானவன், கேமே விளையாடலை, ஆனால் நீங்கள் அவனை சூஸ் பண்ணினா what is this game, why am I here அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதே தான் நாங்களும் கேட்குறோம், நீங்கள் எப்படி இங்கே இருக்கீங்க, எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தீங்க, யார் சப்போர்ட்டில் இது வரைக்கும் இங்கே ஸ்டே பண்ணிட்டு இருக்கீங்க. இவங்க ஒரு பக்கம் இருந்தால் இன்னொரு கேங் அந்த பக்கம் பேசிட்டு இருக்கோம்ல, அந்த ட்ரியோ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அபவுட் vijay எவிக்ஷன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஸ்டாண்ட்ஸ்ல கரெக்டாக இருக்கணும், நம்ம மாற்றி மாற்றி பேசினா மக்களுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் ஆரம்பிக்கிறாரு. தினேஷ் யார் எடுப்பாரு, விசித்ரா தான் பேசுறாருங்க. என்ன சொல்றாருன்னா, விசித்ராக்கு சுத்தமாக கேமே புரியல, விளையாடவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு vijay. ஆனால் அவங்க வெளியே போறப்ப குட் கேம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிறாரு தினேஷ். நல்ல கொஸ்டின் தான். இப்படி மாற்றி மாற்றிலாம் பேசிட்டு இருந்தா மக்களுக்கு பிடிக்காது, ஸோ வெளியே தான் போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. நம்மளும் இந்த எபிசோட இதோட முடிக்கலாங்க. சரி, போன ஹவுஸ்மேட்ஸ்லாம் திருப்பி வருவாங்க, வந்து பிரதீப் மேட்டர் மற்ற இவங்க பண்ண தப்பெல்லாம் எடுத்து வெளியே பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா வந்து உருட்டின கதையை திருப்பி திருப்பி உருட்டிட்டு இருக்காங்க. அதுவும் ஃபுல்லாக மாயாக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அர்ச்சனாக்கு அப்போஸ் பண்ணுற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க எல்லாருமே. இந்த சீசனே கம்ப்ளீட்டான ஃபெயிலியர் தாங்க. பார்க்கவே வெறுப்பாக இருக்குது ஒரு ஒரு நாளுமே. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பபாய்.